ஹாய் ஹாய், இன்றைக்கி வந்து சூப்பர் டேஸ்டியான ஒரு சிக்கன் கறி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன். இந்த கலர், டெக்ஸ்சர் எல்லாமே அதே மாதிரி டேஸ்ட் சூப்பராக இருக்க போது வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக சிக்கன் எல்லாம் நல்லா கழுவி எடுக்கணும். ஏன்னா அந்த சிக்கன் கடையில் வெட்டுற அந்த இதில் வந்து சரியான டஸ்ட்டாக எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் போகிற மாதிரி வடிவாக கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. ஏழுமண்டா வினிகர் கொஞ்சம் போட்டு வடிவாக கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. அது கழுவி எடுத்ததுக்கு பிறகு அதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கு பிறகு பெப்பர், மிளகுத்தூள், அது எல்லாம் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணி அதை ஒரு சைடில் எடுத்து வைங்க. என்னென்னா அப்போ தான் அந்த சிக்கனில் நல்லா அந்த உப்பெல்லாம் போய் சேரும். அப்போ அந்த சிக்கன் பீஸில் எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக வரும். அதுக்கு பிறகு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு 2.5 ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், அதுக்கு பிறகு அந்த மசாலா தூளன்னு இருக்குது, அதில் ஒரு 2 ஸ்பூன், அதுக்கு பிறகு வறுத்த மசாலா தூளண்டும் இருக்குது. இதெல்லாம் ஸ்ரீலங்கன் ஸ்பைசஸ். அதெல்லாம் ஒண்டா போட்டு இந்த கலரில் இந்த இப்படி ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கொள்ளுங்க. பேருந்து நீங்கள் வந்து ஒரு சின்ன சைஸில் ஒரு ஜிஞ்சரும் கார்லிக்கும், உள்ளி இஞ்சி, அது ரெண்டும் வடிவாக ஒரு உரலில் போட்டோ இல்லை பிளெண்டரில் போட்டோ வடிவாக இடிச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு நீங்கள் ஏலக்காயில் ஒரு 4-5 ஏலக்காய், 5 கராம்பு, வேறு என்ன சினமன், என்ன கருவாப்பட்டையில் கொஞ்சம், அதெல்லாம் போட்டு திரும்ப அதெல்லாம் அந்த ஜிஞ்சர் கார்லிக் அதில் வர்ற மாதிரி அது மாதிரியே அப்படியே இடிச்சுக்கொள்ளுங்க. இடிச்சிட்டு நல்லா இடிங்க. அது நல்ல நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு அந்த இது. அதுக்கு பிறகு ஒரு சட்டி, மண் சட்டி எடுத்தால் பெட்டராக இருக்கும். உங்கள்கிட்ட என்ன சட்டி இருக்கோ அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மண் சட்டியில் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். அது சூடான பிறகு கொஞ்சம் நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் போட்டுட்டு அது நல்லா ஹீட்டானதுக்கு பிறகு நாங்கள் அந்த இடித்து வச்சுருந்த ஜிஞ்சர் கார்லிக், ஏலக்காய், கராம்பு அந்த பேஸ்ட்டை வந்து அதில் போட்டுட்டு நல்லா அது கொஞ்சம் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு விடுங்க. அதுக்கு பிறகு நான் இதில் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏண்டா சின்ன வெங்காயம் போட்டால் அந்த மாதிரி டேஸ்டியாக இருக்கும் மற்ற வெங்காயம் விட. அப்போ அதுவும் இதில் போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி கருவேப்பிலை, ரம்பையில் எல்லாம் அதுவும் அதுக்குள்ளேயே கொட்டிட்டு அது எல்லாமே நல்லா வதக்குங்க, வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. ரைட்டா? நல்லா வதக்கி போட்டு இப்போ நாங்கள் வந்து இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த முதல் ஒரு இந்த தூள், அதை வந்து அந்த பவுடரை வந்து இந்த கலரில் இருக்கணும். சரியா? வறுத்து எடுத்த பிறகு இந்த கலரில் இருக்கணும். அதுவும் இந்த எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி எண்ணெய் எல்லாம் படுற மாதிரி வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு, ஒரு தக்காளி சின்ன சைஸண்டா ரெண்டு தக்காளி, பெருசுண்டா ஒன்று, ரெண்டு கொரக்காய் துண்டும் போட்டுட்டு எல்லாம் அதுவும் மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு பிறகு நாங்கள் அந்த எடுத்து வச்சோமே சிக்கன், உப்பெல்லாம் போட்டு அதை இதுக்குள்ளே போட்டுட்டு இந்த இதோட நல்லா அந்த எண்ணெயோட இந்த சிக்கன் எல்லா சிக்கன்லையும் படுற மாதிரி இந்த இது வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஒன்றும் விடாமல் இது ஒரு கொஞ்ச நேரத்துக்கு மூடி வைக்கணும். இது பச்சை மிளகாய் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கொள்ளுங்க. ஒன்றோ ரெண்டோ உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அது போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு அது நல்லா ஒரு கவர் பண்ணிவிட்டு அது அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்புலையே விடுங்க. இது வந்து ஸ்லோ ஃபயரில் கொஞ்சம் விடுங்க. ஏனெண்டா நிறைய நெருப்பு வந்தால் அது பிறகு அடி பிடிச்சிடும். அதுக்கு பிறகு ஒரு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பார்த்தா அந்த தண்ணி, சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாம் சரியாக ஊறி இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் அந்த சிக்கன் மிக்ஸ் பண்ண பவுல்லையே கொஞ்சம் தண்ணியையும் ஊற்றிட்டு, அது உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் கூட வேணுமெண்டா அது கொஞ்சம் தண்ணி கூட விடுங்க. அப்படி இல்லாட்டி இந்த அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு மூடி வைங்க. ஒரு 5 டு 6 மினிட்ஸுக்கு பிறகு திறந்து பார்த்தா இப்படி இருக்கும். அந்த சிக்கனில் இருந்தும் தண்ணி ஊறி இருக்குது. இன்னும் நாங்கள் இவ்வளோ தண்ணி விடலை. இப்போ நல்ல நல்ல வாசம். இந்த டைமில் ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்ச நேரம் நான் எனக்கு இன்னும் கொஞ்சம் வத்தட்டும், தண்ணி, அது தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்தட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சேன் நான். உங்களுக்கு இந்த அளவுக்கு கறி குழம்பு வேணுமெண்டா இது இப்படியே இதோடையே ஆஃப் பண்ணுங்க. ஏண்டா சிக்கன் எல்லாம் நல்லா வெந்துட்டு. இப்போ உப்பெல்லாம் பார்த்துட்டு உப்பு காணாட்டிக்கு திரும்ப கொஞ்சம் போட்டுக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி அளவு சரியண்டா இப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு இங்கே பாருங்கள், எப்படி கலருன்னு பாருங்கள். Srilankan style super tasty chicken curry உண்டு. கட்டாயம் இது செஞ்சு பாருங்கள் நீங்கள் வீட்டில். சூப்பராக இருக்கும். இனி நல்ல டேஸ்டியாக இருக்கும். இடியப்பம் எல்லாம் சாப்பிட்றதுக்கும் ஓகேயாக இருக்கும். ஓகே, இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.